ஆளுநருங்கிறது வந்து ஒரு ரப்பர் ஸ்டாம்ப் தான், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆள் கிடையாது.
அது
இது தெரிஞ்ச விஷயம். ஆளுங்கட்சி என்ன சொல்லுதோ அதை செய்ய வேண்டியது தான், அது எந்த கட்சியாக இருந்தாலும். இப்போ பண்ணுறவர் அடுத்தது அதிமுக ஆட்சிக்கு அங்கேயும் தானே பண்ணுவார். யார் பண்ணாலும் தப்பு தான், யார் ஆட்சியில் பண்ணாலும் தப்பு தான். அன்புமணி, பாமக தலைவர் அன்புமணி மிகச் சிறப்பாக தொகுத்து அந்த புத்தகம் ஒன்று போட்டிருக்கு. அதை படித்தாலே போதும்.
விடியல் எங்கே,
விடியல் எங்கே, அதை படித்தாலே ஆமாம் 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 எத் எத்தனை அறிவிப்பு கொடுத்தாங்க, அதை தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாங்க, அதில் எத்தனை வந்து எத்தனை சதவிகிதம் முடிஞ்சிருக்கு, அரைக்குறையாக முடிஞ்சதுன்னா அதை நிறைவேற்றாததே எத்தனை, முழுமையாக நிறைவேற்றினது என்ன, இது எல்லாமே அதில் வந்து வடிவேலு வந்து அவங்க பாட்டி சொல்லுவான், இவன் போகாத இடம் இல்லையா, வாங்காத அடி இல்லையா அப்படின்னு.
அதுல புள்ளி விவரங்களோட கொடுத்துருக்கு.
அது மாதிரி இவங்க கொடுக்காத வாக்குறுதியே கிடையாது.
எல் எல்லாம்
எல்லாம் இதுவா ஆ ரைட்டு ஓகே, அதுவா ஓகே ரைட்டு. ஆனால் அதில் வந்து நூற்றுக்கு தொண்ணூறு எண்பத்தஞ்சு சதவிகிதம் வந்து இவங்க நிறைவேற்றலை.
நிறைவேற்றல.
அதான் உண்மை. ஆனால் இவங்க சொல்கிறாங்க, நாங்கள் இப்போ கனிமொழி கூட சொல்லியிருக்கிறாங்கல்ல, நாங்கள் வந்து நிறைவேற்றிட்டோன்னு.
ஆமாம், நானூற்றி நாலு வாக்குறுதியை நிறைவேற்றிட்டாங்க.
இதை வந்து ஆமாம்,
மத்திய அரசு நிதி கொடுக்கலனா கூட நாங்கள் நிறைவேற்றிருக்குன்னு பெருமையாக பேசுகிறாங்க.
இதில் நடுநிலைவாதிகள்னு சொல்லக்கூடிய ஆட்கள் இருக்காங்கல்ல, திமுக ஆட்சியில் இருக்கும்போது அப்போ எதிர்த்த அந்த போராளிகளில் நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒம்பது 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 பர்சன்டேஜ் வந்து என்ன கமுக்கமாயிடுறாங்க.
இல்லை, விஜயோட கரூர் சம்பவத்துக்கு மட்டும் எல்லாரும் வந்திருந்தாங்களே, எல்லாரும் பேசினாங்க.
அதுக்கு பேசுனாங்க.
அதுக்கு பேச
ஏன்னா அவர் வந்து திமுக வந்து எதிரான ஒரு ஆள் இல்லை, அதனால் வந்து அதுக்கு வந்துச்சு எப்படி பழி நடந்துருச்சு பாருங்கன்னா, அது உண்மையை கண்டிக்கணும்.
ம் ம்
நானும் கண்டிக்கிற ஒரு விஷயம் தான், அவங்க நிர்வாகம் சரியில்லை.
எல்லாருமே கண்டிக்கணும். ஆமாம். People's Eye நேயர்களுக்கு வணக்கம். பரபரப்பான சூழ்நிலையில் இன்றைக்கு சட்டமன்றம் கூட இருக்கிறது. அதை பற்றியும் சட்டமன்றத்தில் எந்த மாதிரியான விவாதங்கள் செல்லும் அப்படிங்கிறத பற்றியும் விவாதிக்கிறதுக்காக நம்மிடையே பத்திரிகையாளர் திரு டி வி சோமு அவர்கள் இருக்கார். வாங்க அவர்கிட்டயே கேட்போம். ஐயா வணக்கம். ஐயா, இன்றைக்கு தேர்தல் அறிவிக்க இன்னும் ரெண்டு மாதம் காலங்க தான் இருக்குது.
வணக்கம்.
இப்போ வந்து சட்டமன்றத்தை தான் கூடுது. எந்த மாதிரியான அறிவிப்புகள் ஏதாவது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா, இல்லை இங்கே வந்து சட்டமன்றம் முடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. இந்த சட்டமன்றம் நல்லபடியாக நடக்குமா அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்லிடுங்க.
ஏன்னா இப்போ நம்ம இந்த வீடியோ வெளியிடுறதுக்குள்ளே இந்த சட்டமன்ற கூட்டம் ஆரம்பிச்சிடும். நம்ம காலையில் பேசுகிறோம், இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குது, இன்னும் ஒரு மணி நேரம் இந்த சூழலில் பேசுகிறோம்.
ஆமாம்,
நம்மளுடைய ஒரு கணிப்பு என்னவாக இருக்குன்னா, நிச்சயமாக முதல் விஷயம் வந்து என்னென்னா, அந்த ஆளுநருடைய பிரச்சனை இருக்கும். வழக்கமாக அவர் பண்ணிட்டு தான் இருக்கிறார்.
வழக்கமாக இருக்கு.
ஏன்னா இவங்க சொல்கிறத படிக்கிறது இல்லை, திடீர்னு வந்து எக்ஸ்ட்ராவாக சேர்க்கறது இந்த மாதிரி. இது வந்து தவறு. ஆளுநருங்கிறது வந்து ஒரு ரப்பர் ஸ்டாம்ப் தான்.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆள் கிடையாது, இது தெரிஞ்ச விஷயம்.
ஆள் கிடையாது.
இவருக்கு ஆளுங்கட்சி என்ன சொல்லுதோ அதை செஞ்ச விட தான், அது எந்த கட்சியாக இருந்தாலும்.
எந்த கட்சி இருந்தாலும்
இப்போ பண்ணுறவர் அடுத்தது அதிமுக ஆட்சிக்கு அங்கேயும் தானே பண்ணுவார். யார் பண்ணாலும் தப்பு தான், யார் ஆட்சியில் பண்ணாலும் தப்பு தான்.
அவங்க கூட்டணியில் வரும்போது எப்படி பண்ணுவார்?
இல்லை கூட்டணியில் வரும்போது கூட ஒரு நூற்றுக்கு ஒரு சதவீதம் கூட இருக்கட்டுமே, ஏதோ ஒரு விஷயம் கூட்டணியில் இருந்தாலும் நீட்டுக்கு இருக்குது.
நீட்டு போன தடவை நீட்டு பண்ண மாதிரி ஆ
அப்போ அந்த ஒரு சதவீதத்தை கூட நம்ம ஏற்றுக்க முடியாது. அதனால் இது யான் எந்த ஆட்சியிலும் எந்த ஆளுநரும் தலையிடுவது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம ஏற்றுக்கவே முடியாது. அது இந்திய சட்டம் அல்ல. மக்களுக்கான உரிமையை பறிக்கக்கூடிய செயல் தான் ஆளுநர் பண்ணுற விஷயம். தவிர இவர் ரவி வந்து என்னென்னா என்னென்னமோ பேசுகிறாரு ஆதாரம் இல்லாமல். இது ஆரிய பூமிங்கிறார், இங்கே முனிவர்கள் நாங்கள் பாரதம்ங்கிறதுனாரு. வெள்ளைக்காரன் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்தியாங்கிற பேரை வச்சு ஒரு அமைப்பை உருவாக்கணும்.
பேர் வச்சு
அதான் யதார்த்தம். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். இது கூட வந்து தெரியாமல் அவர் பேசிகிட்டு இருக்கிறார் ஐபிஎஸ். அதனால் யார் பண்ணாலும் தவறு தான், அந்த பிரச்சனை நடக்கும். அதை நம்ம கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம்.
அது அது நடக்கும்.
அது ஒன்று. அடுத்தது வந்து என்னென்னா, திமுக சார்பில் வந்து நாட்டில் சட்டம் ஒழுங்கு முழுக்க சரியாக இருக்குது அப்படிங்கிற நாங்கள் கொடுத்த வாக்குறுதிலாம் நிறைவேற்றிட்டோம், எண்பத்தி ஒம்பது சதவீதம் நிறைவேற்றிட்டோம், தொண்ணூத்தொம்பது சதவீதம் நிறைவேற்றிட்டோம், ஏன் நூற்றி பத்து சதவீதம் கூட சொல்லலாம். அவங்க அதை சொல்ல போகிறாங்க. ஆமாம், நூறுக்கு மேலே சதவீதம் இல்லைன்னா கேட்கக்கூடாது, நூற்றி பத்து கூட பண்ணுவாங்க, சொல்லுவாங்க. அது இரநூறு கூட சொல்லலாம், இரநூறு பர்சன்டேஜ் நாங்கள் நிறைவேற்றிட்டோம்ப்பா அப்படிங்கிறதுனா கூட சொல்லலாம்.
நூற்றுக்கு இரநூறு கூட சொல்லலாம். நிறைவேற்றிட்டோம்.
அது ஒரு இது நடக்கும். சில அறிவிப்புகள் வரலாம். இது ஒரு பக்கம். இதை தாண்டி முக்கியமானதாக நான் பார்க்குறது என்னென்னா, தொடர்ந்து இந்த அரசு ஊழியர்கள், தற்காலிக பணியாளர்கள், நிரந்தர பணியாளர்கள், இவங்களுடைய ஆமாம் இவங்களுடைய போராட்டங்கள் நடந்துக்கிட்டே இருக்கு இல்லையா?
சம ஊதியம் கேட்டு போராட்டம் நிறைய நடந்துட்டு
இது வந்து எதிர்க்கட்சிகள் வந்து பெரிய அளவில் இதை கொண்டு வருவாங்க அப்படிங்கிறது நினைக்கிறேன்.
ம்
ஏன்னா முக்கியமாக இந்த எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து அதை பேசிக்கிட்டே இருக்கிறார். அவர் இதில் அதை கொண்டு வருவாங்க. அது ஒரு விஷயம் நடக்கும். இன்றைக்கி சத்துணவு பணியாளர் வந்து இன்றைக்கி அவங்களுடைய போராட்டத்தை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. சட்டமன்றம் கூடுற அன்னைக்கு ஆரம்பிக்க போகிறாங்க.
இப்போ இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்காங்க அவங்க.
ஆமாம்
அவங்களுக்கு எதுவும் வாக்குறுதி கொடுத்துருந்தாங்களா சத்துணவு பணியாளர்?
ஆமாம் இவங்க அதாவது க ஒரு படத்தில் வரும், சிம்பு நடிக்கிற படத்தில் வடிவேலு வந்து அவங்க பாட்டி சொல்லுவோம், இவன் போவாத இடம் இல்லையா, வாங்காத அடி இல்லையா அப்படின்னு. அது மாதிரி இவங்க கொடுக்காத வாக்குறுதியே கிடையாது.
எல் எல்லாரும்
எல்லாம் இதுவா ஆ ரைட்டு ஓகே, அதுவா ஓகே ரைட்டு.
ம்
ஆனால் அதில் வந்து நூற்றுக்கு தொண்ணூறு எண்பத்தஞ்சு சதவிகிதம் வந்து இவங்க நிறைவேற்றலை.
நிறைவேற்றலை.
அதான் உண்மை. ஆனால் இவங்க சொல்கிறாங்க, நாங்கள் இப்போ கனிமொழி கூட சொல்லியிருக்கிறாங்கல்ல, நாங்கள் வந்து நிறைவேற்றிட்டோன்னு.
ஆமாம், நானூற்றி நாலு வாக்குறுதியை நிறைவேற்றிட்டாங்களாம்.
இதை வந்து ஆமாம்,
மத்திய அரசு நிதி கொடுக்கலனா கூட நாங்கள் நிறைவேற்றிருக்குன்னு பெருமையாக பேசுகிறாங்க.
இதில் அன்புமணி, பாமக தலைவர் அன்புமணி மிகச் சிறப்பாக தொகுத்து அந்த புத்தகம் ஒன்று போட்டிருக்கு. அதை படித்தாலே போதும்.
விடியல் எங்கே?
விடியல் எங்கே, அதை படித்தாலே ஆமாம் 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 எத் எத்தனை அறிவிப்பு கொடுத்தாங்க, அதை தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாங்க, அதில் எத்தனை வந்து எத்தனை சதவிகிதம் முடிஞ்சிருக்கு, அரைக்குறையாக முடிஞ்சதுன்னா அதை நிறைவேற்றாததே எத்தனை, முழுமையாக நிறைவேற்றினது என்ன, இது எல்லாமே அதில் வந்து வந்துடும்.
ஆமாம், அதில் புள்ளி விவரங்களோட கொடுத்துருக்கு.
அப்போ அந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் போகும். எப்படின்னா அந்த வாக்குறுதி இவங்க கொடுத்த கொடுத்து அதை நிறைவேற்றாத இந்த ஆசிரியர்கள் போராட்டம், ஊழியர்கள் போராட்டம், இந்த மாதிரி.
போராட்டம். ஆசிரியர்களே ரெண்டு தரப்பா இருக்காங்க. அதாவது இந்த சம ஊதியம் கேட்டு போராட்டம் நடத்துறவங்க, தற்காலிக பணியாளர்களை நிரந்தர பணியாளர்களா மாத்த சொல்லி போராட்டம்.
ஆமாம்.
இந்த ரெண்டு ரெண்டுமே குரூப் குரூப்பா
மூன்றா மூன்றாவதாக என்னென்னா, இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்துக்கு மேலே இவங்க ஒன்று கொண்டு வந்தாங்கல்ல குணால, அது வந்து அந்த தலைவர்கள்லாம் ரொம்ப பாராட்டினாங்க, கேக்கெலாம் ஊட்டி ஆகா போகணும்.
இப்ப கொடுத்தாங்க. ஆமா.
ஆனால் இப்போ அந்த நிர்வாகிகளே எதுக்குறாங்க,
ஆனா இப்ப கீழே இருக்க ஆசிரியர்களா அதெல்லாம் யாரும் அந்த ஏற்கனவே ஓய்வூதியம்
கீழே இருக்கிறவங்க மட்டும் இல்லை, அவங்களும் எதுக்குறாங்க, அடுத்த கட்ட நிர்வாகிகள் இருக்காங்கல்ல அவங்களும் அதை எதுக்குறாங்க. இப்போ என்னென்னா இதில் நடுவில் வந்து வந்த திட்டம் ஓய்வூதிய திட்டம் என்ன அப்படின்னா, பணம் நம்ம வந்து ஊழியர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் கட்டணும், அதே பர்சன்டேஜ் அரசு கட்டும், இவங்களுக்கு ஓய்வூதியம், இந்த ஒரு இதில் போயிட்டு இருந்தது. இந்த பணம், அதை ஓய்வூதியம் கிடையாது, பணம் மொத்தமாக கையில் கிடைக்கணும்.
ம்.
இதில் வந்து என்னென்னா ஓய்வூதியம் உண்டு, ஆனால் அவங்க கட்டக்கூடிய பணத்துடைய மொத்த தொகையும் அரசுக்கிட்ட இருக்கும். அதை கையில் கொடுத்தாலாவது அவன் வட்டி வாங்கிட்டு இருப்பான் பரம்பரை பரம்பரையாக. இதான் எளிமையாக புரிகிறதுக்கு சொல்கிறேன்.
இவங்க எடுத்து வச்சுக்கிட்டு அப்புறம் இவங்க அதை
அதுவும் வந்து இந்த அந்த சம்மந்தப்பட்டவருக்கு ஓய்வூதியம், அவர் இறந்துட்டாருன்னா அதில் குறிப்பிட்ட பர்சன்டேஜ் வந்து மனைவிக்கு, அப்புறம் வந்து அது கிடையாது, முடிஞ்சிருச்சு.
ஓய்வு முடிஞ்சுச்சு.
அப்போ ஆட்களுடைய காலம் போக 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 அரசுக்கு கஜானால சேர்ந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம். இது எந்த விதத்தில் அது நியாயம்?
அன்னைக்கு கேக்கெல்லாம் ஓட்டினாங்களா, பாராட்டினாங்களே, சொன்னதை செஞ்சிட்டாரு எங்க ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி.
அதான் அந்த நிர்வாகிகளுக்கு சொன்னதை செஞ்சிருப்பார் அப்படிதான் நினைக்க வேண்டியதாக இருக்கு.
ம். ஓ, அந்த பர்டிகுலரா இருக்கக்கூடிய கம்மி அவங்க ஒரு கமிட்டி மாதிரி ஃபார்ம் பண்ண அந்த டீமுக்கு மட்டும் பண்ணியிருக்கலாம்.
நிர்வாகிகளுக்கு ஏதோ செஞ்சிருக்கிறாங்க, தெரியல தெரியல.
அது
ஏன்னா அந்த ஊழியர்களுக்கு தேவையானதை செய்யலை அப்படிங்கிறது யதார்த்தம்.
அன்னைக்கே எல்லா எதிர்கட்சியும் அது கண்டன அறிக்கை கொடுத்துருந்தாங்க,
ஆமாம் சொன்னாங்க. மற்ற பல சங்கங்கள் வந்து இதுக்காக வந்து குரல் கொடுத்தாங்க.
எதிர்த்தாங்க.
இப்போ யாரெல்லாம் வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலினை பாராட்டினாங்களோ அந்த அமைப்புகளில் இருக்கக்கூடிய ரெண்டாம் கட்ட தலைவர்கள், அந்த நிர்வாகிகள், அந்த அமைப்பை சேர்ந்த அரசு ஊழியர்கள், இவங்க இப்போ எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, அதில் உள்ளதை புரிஞ்சுக்கிட்டு. ஸோ இந்த விஷயம் வந்து பெரிய அளவில் பேசப்படும்.
ம்.
அப்புறம் இந்த அரசு மருத்துவர்களுக்கு கொடுத்த உறுதி, உறுதிமொழி மட்டும் இல்லை, கொள்கை, அதாவது இந்த தேர்தல் அறிக்கையில் மட்டும் இல்லை, ரெண்டாயிரத்தி ஒன்பதில் கருணாநிதி முதலமைச்சராக இருந்தபோது கொடுத்த வாக்குறுதியை தாண்டி ஜீவோவே போட்டார் ஒரு விஷயம் என்னன்னா, மற்ற மாநில மருத்துவர்களை விட இங்கே வந்து நாற்பதாயிரம் சம்பளம் கம்மி
ம். ஓ, அதர் ஸ்டேட்டை விட இங்கே கம்மி சம்பளம்.
கம்மி அவங்க போராடிட்டே இருந்தாங்க. அப்போ வந்து என்ன பண்ணாருன்னா கருணாநிதி வந்து நாங்கள் அதை செய்கிறோம் அப்படின்னு ஜீவோ போட்டாங்க.
ம். ம்.
ஆனால் நிறைவேற்றலை. ரெண்டாயிரத்தி ஒம்போதில் போட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் ஆட்சியில் இருந்தாங்க, நிறைவேற்றலை. அப்புறம் அதிமுக ஆட்சி காலத்தில் பத்து வருஷம் இருந்தாங்க, நிறைவேற்றலை. அந்த நேரத்தில் மருத்துவர்கள் போராடுறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மருத்துவர்கள் வந்து இந்த ராஜீவ்காந்தி, சென்னை ராஜீவ்காந்தி மருத்துவமனைக்கு எதுக்க நாங்கள் சாகும் மாதிரி உண்ணாவிரதம்னு உட்காடுறாங்க.
ம். ம்.
உடனே மு க ஸ்டாலின் அப்போ எதிர்க்கட்சி தலைவர் போயிட்டார். போய் கையை பிடிச்சிக்கிட்டு அடுத்தது கழக அரசு தான், நாங்கள் வந்தோடனே செய்கிறோம், நீங்கள் உடம்பு பார்த்துங்க, இப்படிலாம் இது பண்ணாதீங்க அப்படின்னா இவங்களும் நெகிழ்ந்து போய் நம்பி உண்ணாவிரத்தை கைவிட்டாங்க.
நான் வந்து பண்ணி ம். ம். ம்.
இன்ன வரைக்கும் செய்யலை. ஏன் செய்யலைன்னு சொல்லி கேட்டு சுகாதாரத்துறை அமைச்சர் மாசுவை பலமுறை பதினஞ்சு இருபது தடவை பார்த்துட்டாங்க.
ம்.
பார்த்து பார்க்குறது தான், வேற ஒன்றும் பலன் இல்லை.
எந்த ஒரு முன்னேற்றமும்.
அப்புறம் போராட்டம் நடத்த ஆரம்பித்தாங்க. அவங்கள கைது பண்ணிருச்சு இந்த அரசு. அது மட்டும் இல்லாமல் துறை ரீதியான நடவடிக்கை. இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி மருத்துவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்னென்னா, அந்த வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட்னு சொல்கிறோம்ல, விருப்ப ஓய்வு, அது அரசு ஊழியர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு உரிமை.
ஆ. உரிமை.
ஒரு குறிப்பிட்ட வருடம் வேலை பார்த்துட்டோம்னா அதுக்கப்புறம் எனப்பா எனக்கு போதும், நான் நானே ஓய்வு பெற்றுக்கிறேன்னா முடிஞ்சிச்சு.
போதும். ஒரு செட்டில்மெண்ட் அமௌண்ட்டு. ஓகே.
ஆனால் இவங்க என்னென்னா, மருத்துவர்களுக்கு வந்து உண்டு, சிறப்பு மருத்துவர்களுக்கு அந்த உரிமை கிடையாதுன்னு சொல்லியிருக்கு இந்த அரசு. இந்த அரசு அதுக்கான வேலை
ஓ! இது வந்து கட்டாயமா நீங்க வேலை செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற மாரி.
அதை நீங்கள் வந்து அரசு இதுக்கு என்ன உங்களோட ஓய்வு வயதோ நீங்கள் இருக்கணும்.
இருக்கணும்.
அப்போ அது எவ்வளோ பெரிய விஷயம், இது பேசப்படலை.
ஓ!
அது ஏற்கனவே வந்து ஜீவோ போட்டதையே செய்யலை மருத்துவர்களுக்கு.
ம்.
அப்போ கருணாநிதி போட்டார், அந்த காலத்தில் செய்யலை, அதிமுக காலத்தில் செய்யலை, இவங்க வந்து ஆட்சி முடிய போது செய்யலை. இப்போ புதுசாக ஒரு பிரச்சனையை போட்டிருக்காங்க, இது மருத்துவர்களுக்கு.
ம்.
இந்த பிரச்சனையும் பேசப்படும்.
இப்போ செவிலியர்கள் போராட்டமும் நடந்துட்டு இருக்குது. அவங்களும் கேட்டுட்டு இருக்காங்க. அவங்கள இழுத்து தர தரன்னு இழுத்துட்டு போறாங்க. இந்த மாரி எல்லா அரசு ஊழியர்களுமே போராட்டத்துல இறங்கியிருக்காங்க. இதுல ஒரு ஐம்பது சதவீதமாவது நிறைவேத்தல இவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? இந்த இந்த அரசுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? இந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றத்துல என்ன பிரச்சனை இருக்கு?
இல்லை, இவங்க முழுக்க இதுக்கான பதில் வந்து நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், உங்களுக்கே புரியும். இப்போ இடி வந்து ஒரு லெட்டர் எழுதிச்சு தமிழ்நாடு அரசுக்கு. என்னன்னா, அமைச்சர் கே என் நேரு மேலே உள்ள ஊழல் குற்றச்சாட்டுகள் பண்ணுங்க.
வழக்கு பதிவு பண்ணுங்க. ஆ.
குற்றச்சாட்டுகள்ங்கிறத விட ஆவணங்களே கொடுத்தாங்க அவங்க.
குடுத்துட்டாங்க.
அதில் எந்தெந்த விதத்துலலாம் ஊழல் நடந்திருக்குன்னு அதில் குறிப்பிட்ட ஒரு விஷயம் வந்து என்னென்னா, இந்த தூய்மை பணியாளர்களுக்கான விஷயம் இருக்கு இல்லையா, அவங்கள வந்து நிர்வகிக்கக்கூடிய அந்த இவங்க இருக்காங்கல்ல நிறுவனம், அவங்கள்ட்ட காசு.
ம். ஆமா. கான்ட்ராக்ட். அவங்க கிட்ட அமௌண்ட்.
அப்போ அங்கே அந்த ஊழல் நடக்கிறதுனால தான் இங்கே தூய்மை பணியாளர்களை வந்து நீங்கள் நிரந்தரமும் பண்ணல, சம்பளமும் கூட தரல, கேட்டால் நாங்கள் சாப்பாடு போடுறோம், இதை பண்ணுறோங்கிற ஏமாற்று.
நிரந்தரமோ இல்ல எதுவும் பண்ண பண்ண முடியாது. ஓ! ஓகே.
அப்போ நீங்கள் கேட்ட பதில் இதில் வந்துடும். இவங்களுக்கு வந்து எதுக்காக பாதி கூட செய்ய முடியலன்னா எல்லாத்துக்குள்ளேயும் ஊழல் இருக்குது.
இப்ப எல்லா துறையிலயும் இந்த மாரி ஊழல் இருக்கிறதுனால, அங்க அந்த அமௌண்ட் எல்லாம் போறதுனால இவங்களுக்கு எதுவும் நம்ம செய்ய முடியாது.
ஒன்று அது ஒன்று.
ஆ.
இன்னொன்று என்னென்னா, எல்லாத்துலேயுமே இவங்க தனியார் மயம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்து அதில் காசு அடிக்கிறதுல தானே இருக்குது.
ம், ம், ம்.
இதில் இவங்க மட்டும் இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் எப்போ வந்து புதிய பொருளாதார கொள்கைன்னு வர ஆரம்பிச்சிச்சோ அப்போலேருந்து அந்த பிரச்சனை இருக்குது. இது இவங்க இதெல்லாம் நாங்கள் பண்ண மாட்டோம், நாங்கள் வந்து ஒரு இது திராவிட மாடல் அரசு, சமூக நீதின்னு சொல்லிக்கிட்டு பண்ணுறதப்ப தான் நம்ம இவ்வளோ கேள்வி கேட்க வேண்டியதாக இருக்குது.
ம்.
இல்லை இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு அத்தனையும் நடக்குது இங்கே. இப்போ அதனால்
இப்ப இந்த இந்த ஊழல், இந்த குற்றச்சாட்டுகளும் இப்ப இந்த சட்டமன்ற இதுல வந்து எதிரொலிக்குமா?
நிச்சயமாக பெரிய லெவலில் வரும்.
ஆ.
இப்போ அதிமுக சார்பில் அதை பெரிய லெவலில் கொண்டு வருவாங்க. அதே மாதிரி பார்த்தா பாமக எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க,
இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆளுநர் கிட்ட கூட போயிட்டு அதோட லிஸ்ட்ட குடுத்துட்டு வந்தாரு.
நாலரை லட்சம் கோடி ஊழல் வந்தாங்க.
குடுத்துட்டு வந்திருந்தாரு.
இது எல்லாமே அதில் வெடிக்கும் அப்படின்னா.
ம், ம்.
அடுத்தது பார்த்திங்கன்னா சட்டம் ஒழுங்கு. இப்போ க சென்னை பல்கலைக்கழக மாணவி, அப்புறம் கோயம்புத்தூரில் வந்து ஒரு ரெண்டு நண்பர்கள், தோழன் தோழி, அவங்க இவங்களுக்கான பிரச்சனைகள் பார்த்தோம். இதை தவிர திருத்தணி திருத்தணியில் முதல்ல ஒரு வடநாட்டு இளைஞரை கஞ்சா போதையில் அடிக்கிறாங்க சில பேர் இந்த இளைஞர்.
ம். அந்த ம்.
அடுத்தது வந்து ஒரு புடவை வியாபாரி அடிக்கிறாங்க அதே திருத்தணியில். இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கஞ்சா போதையில் ரெண்டு பேர் சேர்ந்து அங்கே இருக்கிற பக்கத்தில் வசிக்கிற பழங்குடியின மக்களில் போட்டு தாக்கி அதில் அஞ்சு பேர் ஒரு காயம்
நேத்தைக்கு அண்ணாமலை அவர்கள் ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தார். சென்னையில நடந்த அந்த சம்பவம். கஞ்சா போதையில ஒரு ரெண்டு இளைஞர்கள் வந்து ஒரு இளைஞரை போட்டு வெட்டுறாங்க. இது நேத்தைக்கு ஈவினிங், நேத்து மாலை வந்து அவர் ஷேர் பண்ணியிருந்தார்.
நடந்தது. இந்த கஞ்சா புழக்கம் ஏன் இத்தனை வருடம் இல்லாமல் இந்த ஒரு ஆட்சியில் அதிகமாக நடந்தது? எல்லா காலத்துலையும் கஞ்சா இருக்குது, இல்லைன்னு சொல்லலை.
ம்.
ஏன் இவ்வளவு இருக்குது? அப்போ எங்கே குறை, எங்கே நிர்வாகத்தில் குறை, இல்லை என்ன பங்கு உங்களுக்கு? அது ஒரு அரசுனா அதில் பங்கு இருக்கணும்ல.
ஆமா.
ஒரு நல்லது நடந்துச்சுன்னா எங்கள் அரசு எங்கள் அரசுன்னு சொல்கிறப்ப இப்போ அதே மாதிரி ஒரு கெட்ட விஷயம்னாலும் நீங்கள் தானே பொறுப்பு.
ஒரு
உங்களுடைய பங்கு இதில் என்ன, நீ உங்கள் ரோல் என்ன, நீங்கள் ஏன் என்ன நடவடிக்கை எடுத்தீங்க, அது இருக்கணும்ல. இதே ஆட்சியில் தானே கள்ளச்சாராயம், அதுவும் போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் கள்ளக்குறிச்சியில்
கிட்னி திருட்ட விட்டுட்டீங்களே.
கிட்னி திருட்டு, அதில் முன்னாள் ம திமுக அமைச்சருடைய உறவினரும் அதில் இருக்குது, இப்போ தலைமறைவு.
ம். ம்.
இப்போ இவ்வளவு பிரச்சனைகளும் இப்போ வெடிக்கும் இப்போ சட்டமன்றத்தில்.
ஆனா இப்போ அ இதே வந்து அதிமுக ஆட்சியில ஒரு சின்ன ஒரு விஷயத்துக்கு கூட பூதாகரமா, அது ஒரு போராட்டமா, அது ஒரு பிம்பமா தெரிஞ்சது. இன்னைக்கு அ திமுக ஆட்சியில அது அந்த அளவுக்கு பூதாகரமாவோ, இல்ல ஒரு பெரிய விஷயமாவோ வெடிக்காததுக்கு காரணம் என்னவா இருக்கும்?
என்னென்னா இந்த நடுநிலைவாதிகள்னு சொல்லக்கூடிய ஆட்கள் இருக்காங்கல்ல, அவங்களுடைய சார்பு நிலை தான் முக்கியமானது.
ம். ம்.
இப்போ கடந்த அந்த அதிமுக ஆட்சி பத்து வருடங்களில் அப்போ நடந்த அத்தனை எதிர்மறை செயல்களையும் நான் கண்டிச்சிருக்கிறேன். தொலைக்காட்சியில் பேசியிருக்கிறேன், யூடியூப்பில் பேசியிருக்கிறேன், சோசியல் மீடியாவில் எழுதியிருக்கிறேன், பத்திரிகையில் எழுதியிருக்கிறேன், செஞ்சுருக்கிறேன்.
ஆமா. ம்.
இப்பயும் வந்து இவங்களுடைய இதை நான் எழுதுறேன். ஆனால் திமுக ஆட்சியில் இருக்கும்போது அப்போ எதிர்த்த அந்த போராளிகளில் நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒம்பது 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 பர்சன்டேஜ் வந்து என்னென்னா கம்கமாயிடுறாங்க.
இல்ல விஜயோட கரூர் சம்பவத்துக்கு மட்டும் எல்லாரும் வந்திருந்தாங்களே. எல்லாரும் பேசினாங்க.
அதுக்கு பேசுனாங்க.
அதுக்கு பேச
ஏன்னா அவர் வந்து திமுக வந்து எதிரான ஒரு ஆள் இல்லை, அதனால் வந்து அதுக்கு வந்துச்சு எப்படி பழி நடந்துருச்சு பாருங்கன்னா அது உண்மையை கண்டிக்கணும்.
ம். ம்.
நானும் கண்டிக்கிற ஒரு விஷயம் தான், அவங்க நிர்வாகம் சரியில்லை.
எல்லாருமே கண்டிக்கணும். ஆமா.
ஏன்னா அதாவது எப்படின்னா விஜயோடைய கட்சி நிர்வாகம் சரியில்லை, அவங்க ஒருங்கிணைச்சிருக்கணும், சரியா டயத்துக்கு வந்திருக்கணும், இதை செஞ்சுருக்கணும்.
அதுக்கு பேசினவங்க இந்த மாதிரி இந்த திருத்தணியில் நடந்த சம்பவத்துக்கோ, இல்ல மத்த எல்லா சம்பவத்துக்கும் ஏன் பேசல?
பேசலை. இப்போ இந்த விஜய்னு எனக்கு நினைவு வருது.
நடு ம்.
அந்த விஜய் விஷயத்தில் விஜய் மேலே தப்பு தப்புன்னு எல்லாரும் பேசுனாங்க, நியாயம் ஒத்துக்கிறேன். ஆனால் அதில் ஏ ஒன் விஜய்னா ஏ டூ மு க ஸ்டாலின்.
ம். ம்.
என்ன காரணம்னா, நீங்கள் காலையில் வர வேண்டிய ஆள் இத்தனை மணி நேரம் கழித்து வர்றீங்கன்னு என்ன செய்யணும்? எப்பா நீ போக வேண்டிய அந்த கூட்டம் கரூர் கூட்டம் டைம் முடிஞ்சு போச்சு, நீ அடுத்த கூட்டத்துக்கு கிளம்புன்னு அனுப்பி விட்ருக்கணும்ல.
ம். ம்.
ஜெயலலிதா இருந்தால் அதான் பண்ணியிருப்பாங்க. ஜெயலலிதா மேலே ஆயிரம் விமர்சனங்கள் உண்டு. இப்படி பண்ண முடியுமா?
ராமதாஸ் மேலே க- ஒரு கேஸை போட்டு உடனே தூக்கி உள்ள வச்சாங்களா? அவ்வளோ பெரிய ஒரு இதுக்கு.
எல்லா விஷயம் எத்தனை சங்கராச்சாரியாரை வந்து நடவடிக்கை எடுத்தாங்க.
ஆமா சங்கரம். ஆமா பண்ணாங்க. ம்.
இந்த மாதிரியான இருக்குல்ல, அவங்க மேலே ஊழல் குற்றச்சாட்டு உண்டு, நான் அதை விமர்சிச்சிருக்கேன், அதெல்லாம் வேற. இந்த ஒரு சட்டம் ஒழுங்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ஜெயலலிதாட்ட என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, அவங்கள்ட்ட தானும் தன்னை சார்ந்த ஆட்களும் சசிகலா இந்த இதை தான் தாண்டி வேற யாரும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை பண்ணக்கூடாது, அவங்க பண்ணுவாங்க,
சட்டம் ஒழுங்குன்றப்போ அவங்க அந்த விஷயத்துல ம், ம். அவங்க பண்ணிக்கலாம்.
அதுதான் அவங்களுடைய இது. குறைஞ்சபட்சம் அதுன்னு. இதில் யாரை வேணாலும் பண்ணலான்னு இருக்கு. நம்ம அப்படி தான் மட்டும் ஒப்பிட வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம்.
யார் வேணாலும் பண்ணலாம். ஆ, உண்மை அது.
கரூர் பிரச்சனையிலையும் விஜயை மட்டும் கார்னர் பண்ணாங்க.
ம், ம்.
இந்த நடுநிலைவாதிகள்னு சொல்லக்கூடிய ஆட்கள் விஜயை மட்டும் கார்னர் பண்ணாங்க. அதில் மு க ஸ்டாலினுக்கு பங்கு இல்லையா முதலமைச்சருக்கு?
இப்போ தெலுங்கானாவில் வழக்கு பதிவு பண்ணி கைது செய்கிறாங்க.
அவர் என்ன செஞ்சிருக்கணும் பண்ணிடுறாங்க.
ஒரே ஒரு ஆள் இறந்து போனதுக்கு
இதில் இன்னொரு இது தொடர்பு ஞாபகம் வர்றதுனால நான் சொல்கிறேன். ஏற்கனவே வந்து ரோஹிணி தேட்டரில் விஜயோடைய ஒரு படத்துடைய டீசர் வெளியிட்டாங்க. அப்போ பெரிய கலவரம் நடந்தது.
கலவரம் ஆச்சு, சீட்டெல்லாம் அடிச்சு நொறுக்குனாங்க.
ஆமாம், நடந்துச்சு.
ஆ.
அது அது வந்து ஒரு கெடுதல்லையும் ஒரு நல்லதாக வந்து அங்கே ஒரு பலி ஏற்படலை.
உயிர் சேதம் இல்லை.
இல்லைன்னா அதுக்கும் வாய்ப்புள்ள மாதிரியான சம்பவம் தான் அது.
ஆமாம், கண்டிப்பாக.
இந்த ஒரு இது சம்மந்தமாக நீதிமன்றத்தில் நீதிபதி கேள்வி கேட்குறாரு, போலீஸ் ஏன் நடவடிக்கை எடுக்கணும்? அப்போ போலீஸ் தரப்பில், தமிழ்நாடு அரசு தரப்பில் என்ன பதில்னா, இல்லை அந்த நடவடிக்கை நாங்களாக போய் எடுத்தோம் அப்படின்னா அதில் ஏதோ உள்நோக்கம் இருக்கிறதா பேசுவாங்க. உலகத்தில் வேறு எந்த கவர்மெண்ட்டும் இப்படி ஒரு பதில் சொல்லாது. ஏன் உள்நோக்கம் இருக்குன்னு பேசுனா பேசிக்க, அங்கே பிரச்சனை என்னங்கன்னா அவங்க காவல்துறை போய் தானே ஆகணும்.
ஆமாம்,
அப்போ இவங்களுடைய செயல்பாடு அந்த உள்நோக்கம் வந்துருமோங்கிறதுனால தான் கரூர்லேயும் நடந்தது.
அதே தான் கரூர் நடந்திருக்கு. இப்போ விஜய் ரசிகர்லாம் உள்நோக்கத்துக்காக விஜய் மீது வழக்கு பதிவு பட்டிருக்காங்க அப்படின்னு அதை கொண்டு போக போகிறாங்க, நம்மளோட அரசியலுக்கு அது பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு நினச்சி இவர் வந்து இந்த கேஸை ஃபைல் பண்ணாமல் இருந்திருக்காரு.
இப்போ ஆமாம்,
அதான் நீங்கள் இப்போ சொன்ன ஜெயலலிதா அவர்கள் இந்த மாதிரி உள்நோக்கத்தோட வன்னியர்களுடைய ஓட்டெல்லாம் எனக்கு வராமல் போயிட போகுது, அப்போ நம்ம ராமதாஸை கைது பண்ணாமல் விட்டுறணும் அப்படின்னு அவர் நினைச்சிருந்தா கைது பண்ணாமல் விட்டுருக்கலாம்.
இப்போ இப்போ ஹஸ்ரத்தில் உத்தரப்பிரதேசம் ஹர்ஷத்தில் வந்து போலா பாபான்னு ஒரு ஆளுடைய இதில் நூற்றி இருபத்தோரு பேர் செத்தாங்க.
ம் ம் ம்
அங்கேயும் என்ன நடந்துச்சுன்னா, அந்த யோகி ஆதித்யநாத் வந்து அந்த போலா பாபா மேலே கேஸ் போடலை, மற்ற நிர்வாகி மேலே தான் கேஸு.
போடல.
அப்புறம் உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு விசாரணை கமிஷன் ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
அதில் வந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டே கால் மணி நேரம் அவர் விசாரிச்சுட்டு அந்த போலே பாபாவை, இவர் ரொம்ப க்ளீன் சீட், இவர் மேலே எந்த தப்பும் இல்லை, நிர்வாகி தான், முடிஞ்சு போச்சு.
ம் ம்
அதுக்குள்ளே இருக்கிறது வந்து எப்படி வந்து ஒரு மோசமான ஒரு இழிவான அரசியலோ அதே மாதிரி தான் இங்கே.
அரசியல்
அங்கே வந்து ஆதித்யநாத்துக்கு அவர் நெருக்கமானவர் ஒன்று. இங்கே என்ன காரணம்னா கரூர் பலி விஷயத்தில் மு க ஸ்டாலினும் விஜய் நெருக்கம்னு இல்லை, ஆனால் இதன் மூலமாக அரசியல் ரீதியாக அது வந்துடக்கூடாது. அப்போ ரெண்டுமே ஒன்று தான், ரெண்டுமே தப்பு தான்.
ஓகே.
இப்போ தெலுங்கானாவில் நடவடிக்கை எடுத்தாங்கன்னு சொன்னீங்கல்ல, அது கரெக்டு தானே?
ஆமா, ஆமா.
அது அந்த மாதிரி தானே பண்ணியிருக்கணும் இங்கே.
கரெக்டு தான். பண்ணியிருக்கணும்.
அது இல்லை.
இல்லை. அது வந்து இப்போ இது வந்து நம்ம முதலமைச்சருக்கே வந்து இது ஒரு மைனஸாக போயிடுது இப்போ இங்கே. அது ஒரு மைனஸ் தான்.
ஆமாம், அதே மாதிரி ஆமாம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தினால அதை இந்த ஒரு சொல்கிறேன். இதில் ஒன்றிய அரசும் விளையாட தான் செய்யுது.
ம், ம்.
பாஜக அரசு என்ன பண்ணுதுன்னா அது பண்ணுற அரசியல். இப்போ கரூர் வரைக்கும் வந்து சிபிஐ வந்து விசாரிச்சாங்கல்ல, அப்படியே வந்து விஜய் சென்னையில் விசாரிக்க முடியாதா? சென்னையில் அலுவலகம் இல்லையா? இது வந்து ஒரு டார்ச்சர் பண்ணுறதுக்கு. அதுக்காக விஜய் மேலே நியாயம் இல்லை, விஜய் தான் ஏ ஒன். ஆனால் சென்னை நீ டெல்லிக்கு வா, எட்டு மணி நேரம் விசாரணை, நூற்றி இருபத்தி ஒரு பேர் பலிக்கு காரணமாக இருந்தால் போலே பாபாவுக்கு ஒரு ரெண்டே கால் மணி நேரம் விசாரணை.
ம்.
அந்த கமிஷன் அது சிபிஐ இல்லை, அந்த மாநில அமைச்சர் அது அமைச்சர் ஆணையம், இது ஊபி மாநில அமைச்சர் ஆணையம். இங்கே அப்போ ஒரு எட்டு மணி, ரெண்டாவது தடவை ஒரு எட்டு மணி நேரம். இவரும் நடுவில் வந்து பொங்கலுக்கு லீவு கேட்டு வந்தார், பாவம். போயிட்டு மறுபடியும் ஒரு எட்டு மணி இதில். இது ஒரு விஷயம். அடுத்தது தொடர்ந்து இந்த மாதிரி இந்த இன்னொரு இது என்னன்னா, செந்தில் பாலாஜியை இடி வந்து என்ன பண்ணுச்சு, அவரே சொன்னார் நீதிமன்றத்தில், என்கிட்ட வந்து இந்த வழக்கை தாண்டி அரசியல் ரீதியெல்லாம் கேட்குறாங்க
என்னை வந்து பாஜகவில் சேர சொல்கிறாங்க அப்படின்னு
சொல்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி விஜய்க்கு ஏன் நடந்திருக்காதுங்கிற கேள்வி வருதுல்ல நமக்கு.
வாய்ப்பு இருக்குல்ல. ஏன்னா இப்போது நமக்கு வந்து இங்கே டிசைடர் ஃபேக்டரை தாண்டி இப்போ இன்னொரு சக்தி வந்து இங்கே பிரச்சனையை உண்டாக்குது அப்படிங்கிறப்போ அதை எப்படியாவது ஆஃப் பண்ணணும்னு நினைக்கிறாங்க.
அப்போ அப்போ இதில் வந்து மு க ஸ்டாலின் பண்ணுற அரசியல் எவ்வளவு தவறோ அதே மாதிரி வந்து பாஜக பண்ணுறது தவறு.
அவங்க